sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு ஒரு நட்சத்திரத்துக்கான ஆரம்ப தசா காலத்தை பற்றியும் பேசலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. லாபகரமான நாளாக இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கியம், அதுவும் தோல் சம்பந்தப்பட்டதுல சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று அதிகமாக தும்மல் எடுக்கும், இல்லைன்னா சாப்பிட்றது ஏதாவது நமக்கு ஒத்துக்காது. ஸோ அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேஷராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ரெண்டாவது, இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் மறதி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதையாவது ஒன்று முக்கியமானதை எங்கேயாவது வச்சுட்டு எங்கேயாவது நம்ம தேடி ஒரு டென்ஷன் இல்லைன்னா தேவையில்லாத சில தலைவலிகளை நாமளே வந்து எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதுவும் என்னங்கிறத நம்ம இன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்மூத்தாக இருக்கணும்ப்பா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு வேண்டாம், டென்ஷன் வேண்டாம்னா காலையிலேயே இன்னைக்கு குருவாரம் இல்லையா, நவகிரகத்தில் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக விநாயகரை வழிபாடு செய்யாமையா. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு இவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான சுப செய்திகள் உண்டு. நல்ல ஒரு மன நிம்மதி, மன அமைதி, சந்தோஷம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகளும் கிடைக்கும். இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் ஆலய தரிசனம் சிறந்தது. மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு தன லாபங்கள் சேரும். ஏதாவது ஒரு வகையில நமக்கு இன்னைக்கு பணவரவு மனசிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அலுவலக ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் சில திருப்பங்களையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். மிதுன ராசி நேயர்களுக்கு மனதளவில் சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்று தன லாபங்கள் உண்டு. கடகராசி அன்பர்கள், இன்று சிவன் ஆலய வழிபாடுகள் மிகவும் சிறந்தது. கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மருத்துவ செலவுகளும் குறையும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு நீங்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு தூர தேசத்திலிருந்து நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உறவினர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ இன்றைய நாளில் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் சற்று மன குழப்பத்தை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. சிவன் ஆலய வழிபாடும் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம்.
துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இந்த குழப்பங்கள் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் ஏற்பட்டு தூக்கமின்மை இருக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் மற்றவர்களினுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, நண்பர்கள் இவர்களினுடைய குடும்ப சண்டையில் தலையிடாமல் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் தரலாம். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். பல மாதங்களுக்கு முன்னால் நீங்கள் இழந்த சிலவற்றை இன்று மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவும் திருமண யோகங்களும் கிடைக்கலாம். இன்றைய நாளில் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் உண்டு. பல மாதங்களாக நீங்கள் முயன்ற ஒரு சில வேலைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல செய்திகளையும் கொண்டு வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மற்றவர்களால் நன்மைகள் நடக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். வீடு வாங்குவது, விற்பது மற்றும் திருமண யோகங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நல்ல செய்திகளும் வரும். வியாழக்கிழமையான இன்று குரு பகவானை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று காலை 1 மணி நேரம் மௌன விரதம் இருப்பது சிறப்பு. மாலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை இந்த குரு ஹோரையிலே மௌன விரதம் இருக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு பெருமையும் இறை அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இதுவரையில் உங்களுக்கு தடங்கலாக இருந்து வந்த வேலைகள், முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களும் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும். அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு குருவும் புதனும் 5ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. மீனராசி நேயர்கள், இன்று எடுத்துக்கொண்ட காரியங்களில் சற்று தாமசமோ அல்லது தடங்களோ வர வாய்ப்புகள் உண்டு. பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். நீண்ட நாளாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இன்றைய நாளில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான முடிவும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும்.